देवेन
சப்தமேன பிரஜா
मायान्तराय च भाग्या
உபைருமாம் தேவதக கீர்த்தி சமரிநாதக
गन्धद्वारा
துராதரிடா நித்யவட்டாங்கரேಹಿணீம்
ईश्वरेकं सर्वभूताः कर्दमेन प्रजा भूता मयि सम्भव कर्दमे
ஸ்ரீயம் வாசய மே குலே மாதரம் பத்மமாலினீம் ஆபஸ்ருதந்ததிக்லாதிஸ்னிக்லீதவசமே கிருகே
देवीं मातरं जयं वासय मे कुले स्वाहा।
தத்வக்தாரமாவேத் ஆவேத் வக்தாரோ. ஓம் சாந்தி சாந்தி சாந்திः சஹனௌ புனக்து வீர்யங்கரவாவஹை.
सहनावतु सह
சாந்தி சாந்திः.
नमो वाचे याचोदिता याचानिति तस्यै वाचे नमो नमो।
வதிஷ்யே பிரம்ம வதிஷ்யே சத்யம் வதிஷ்யே தஸ்மா அகமிதமுபஸ்தரணமுபஸ்தரணமுபஸ்தரணம்
प्रजाये पशूनां भूयादमन्तरणमां प्रजाये पशूनां भूयादं प्राणापानं
மாமாசீதம் மதுமனிஷ்யே மதுஜனிஷ்யே மதுபக்ஷ மதுவதிஷ்யாமி மதுமது தேவேப்யோ வாதமுத்யா
रोषेण्यो।
மனுஷேப்யஸ்தம்மா தேவா அவந்தோ வாஜை பிதரோ நமதந்தோ
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
தக்ஷய்யோராம் விணீமஹே காதும் யஜ்ஞவதஜே
यज्ञाय स्वस्ति
ஸ்வஸ்திர்மானுஷேப்யः சன்னோ அஸ்தத்விபதே.
சந்திகாதபேஷஜ பஞ்சதுஷ்பதே.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. எல்லாம் வல்ல நமது ஸ்ரீனிவாச பெருமாள் சுவாமியினுடைய தனிப்பெரும் கருணையினாலே காக்கும் சக்தியாக விளங்கக்கூடிய எல்லாம் வல்ல நமது பெருமாள் சுவாமியினுடைய திரு ஆலய திருக்குட திரு நன்னீராட்டு என்று சொல்லக்கூடிய மகா சம்ப்ரோக்ஷண நூதன ஆலய ஜீரணோதாரண சாட்டபந்தனம் என்று சொல்லக்கூடிய இந்த மகா கும்பாபிஷேக விழாவினுடைய இரண்டாம் நாள் முதற்காலம் என்று சொல்லக்கூடிய இந்த சாயந்தனீகம் இந்த இனிமையான மாலை வேளையிலே நமது யாகசாலையிலே முதலிலே தெய்வங்களுக்கெல்லாம் முதன்மையாக விளங்கக்கூடிய விநாயகர் அனைவருக்காகவும் எல்லோருக்காகவும் பாப்பா சங்கல்பத்துல சொன்னாங்க. இந்த கிராமத்தில்.